உணவு அப்படிங்கிறது நம்முடைய வயிற்றுக்காக, நம்முடைய ஆரோக்கியத்திற்காக நாம் செய்கின்ற முயற்சியாக இல்லாமல் ஊட்டச்சத்து மிக்க உணவு அப்படின்னா என்ன? உணவு மருந்தாக இல்லாமல் நோய் வாழ்க்கையை நமக்கு திருப்பி கொடுத்து விட்டதை பார்க்கிறோம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படின்னு நம் முன்னோர்கள் சொன்ன ஒரு அழகான பழமொழி. உணவை கொண்டே உடலுடைய ஆரோக்கியத்தையும் மனதுடைய ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் இளமையையும் மகிழ்ச்சியையும் நாம் நீட்டிக்கொள்ளலாம் அப்படிங்கிறது நாம் அனைவரும் அறிந்த மறுக்க முடியாத ஒரு உண்மை. தொன்று தொட்டு நம்முடைய பாரம்பரியத்தில் இருந்த உணவுகளை தவிர்த்ததாலோ என்னவோ, உணவு சமைக்கின்ற முறைகளும் உணவை சாப்பிடுகின்ற முறைகளும் காலநிலை மாறுபாடுகளுடைய அடிப்படையில் இல்லாமல் போனதாலோ என்னவோ, உணவு அப்படிங்கிறது நம்முடைய வயிற்றுக்காக, நம்முடைய ஆரோக்கியத்திற்காக நாம் செய்கின்ற முயற்சியாக இல்லாமல் நம்முடைய நாவுடைய சுவைக்காகவும் நம்முடைய கண்களுக்காகவும் நம்முடைய படோபடத்திற்காகவும் சாப்பிடுகின்ற உணவாக மாறிய பிறகு உணவு மருந்தாக இல்லாமல் நோய் வாழ்க்கையை நமக்கு திருப்பி கொடுத்து விட்டதை பார்க்கிறோம். நோயற்ற வாழ்வு அப்படின்னு வரும்போது, மருந்தற்ற வாழ்க்கை அப்படின்னு வரும்போது, உணவை நாம் அறிந்து புரிந்து பின்பற்றும் போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு விடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு நான் உங்களுக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவு அப்படின்னா என்ன, குறிப்பாக இன்றைக்கு நம்ம உடம்புல ஏற்படுகின்ற இரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய மாபெரும் நோயை தவிர்க்க நாம் உண்ண வேண்டிய உணவுகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி தான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதல்ல இந்த இரத்த சோகை அப்படின்னு வரும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரும்பு சத்துக்களுடைய அளவு குறைபாடு, இரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்களுடைய செரிமானம், உருவம், வளர்ச்சி மற்றும் அழிதல் தன்மையில் இருக்கக்கூடிய தேவையற்ற மிகைப்பாடு அல்லது குறைபாடு, அல்லது இரத்த அணுக்கள் உற்பத்தியில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் அப்படின்னு நிறைய வகையான இரத்த சோகையை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இந்த இரத்த சோகை நோயை இன்றைக்கு உலக சுகாதார நிறுவனமே மிகப்பெரிய நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல வைத்திருக்கிறதும், இன்றைக்கு உலகம் முழுவதும் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற நோய்கள், கருவுற்று இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்படுகின்ற நோய்கள், ஆண்களுக்கு ஏற்படுகின்ற சில வகையான நோய்கள் மற்றும் புற்றுநோய்க்கான அடிப்படை காரணங்கள்ல இந்த இரத்த சிவப்பணுக்களுடைய குறைபாடை மிகப்பெரிய ஒரு நோய்களாக சித்தரிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில இரத்த சோகையை நீக்குவதற்கு நாம் கீரையைத்தான் மிகப்பெரிய உணவாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கோ குழந்தைக்கோ ஒரு நோயுற்ற பிறகு நாம் மீண்டு வரும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இரத்த சோகை ஏற்படும் போது பெரும்பாலும் அனைவரும் சொல்லுவது நிறைய கீரையை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு. ஆனா கீரையை விட நூறு மடங்கு அல்ல ஆயிரம் மடங்கு அதிகமான இரத்த உற்பத்தியையும் அதிகமான இரத்த அணுக்களுடைய உற்பத்தியையும் இரத்தத்தில் இருக்கக்கூடிய இரத்த அணுக்களுடைய பரவுதல் மற்றும் செரிமானத்தையும் அது எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய பிராணவாயுடைய அளவையும் அதிகரிப்பதற்கு மிக அழகான சைவ உணவுகளை பற்றியும் பத்து உணவுகளை பற்றியும் தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கீரை சாப்பிடுவதை பெரும்பாலும் குழந்தைகள் விரும்புவது கிடையாது. கீரை சமைப்பதையே இன்றைக்கு பெரும்பாலான குடும்ப தலைவிகள் அவர்களுடைய நேரமின்மையாலும் மற்ற குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரும் சாப்பிடுவதற்கு விருப்பம் இல்லாத ஒரு சூழல் இருப்பதாலும் விரும்புவதே கிடையாது. அந்த வகையில கீரையை விட சிறப்பாக உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் இரத்த அணுக்களை உற்பத்தி செய்வதற்கும் நான் சொல்லுகின்ற பத்து பொருட்களை நிலையாக நம்முடைய உணவில் சேர்க்க ஆரம்பித்தாலே இரத்த சோகையற்ற ஒரு சமூகமாகவே நாம் மாற முடியும். முதல்ல கீரை அப்படின்னு வரும்போது இன்றைக்கு அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து மற்ற விஷயங்கள் இருந்தாலும் கூட கீரையை விட பத்து மடங்கு அதிகமான இரத்த உற்பத்தியை கொண்டு வரக்கூடிய சக்தி சிப்பிகளுக்கு உண்டு. சிப்பிகள்னா நம்ம கடல்ல இருந்து எடுக்கக்கூடிய சிப்பிகள், ஆயிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இன்றைக்கு இந்த சிப்பிகளுடைய உணவு நம்ம நாட்டில் மட்டும் இல்ல, உலகமெங்கும் மிக பிரசித்தமாகி வருவதை பார்க்கிறோம். வேக வைத்த சிப்பிகளை நேரடியாக உணவில் சுவையான உணவாக மாற்றி சாப்பிடுகின்ற பழக்கம் இன்றைக்கு நிறைய நாடுகள்ல கலாச்சாரமாகவே வளர்ந்து வருவதை பார்க்கிறோம். Ayurveda மருத்துவமும் இன்றைக்கு சிப்பிகளை இரத்த உற்பத்திக்காக, இரத்த அணுக்களுடைய உற்பத்திக்கான முதல் உணவாக சொல்லுவதை பார்க்கிறோம். வேக வைத்த சிப்பிகள் இன்றைக்கு உணவாக நாம் பரிந்துரைக்கப்பட்ட அளவில் எடுத்துக்கொள்ளும் போது இரத்த உற்பத்தி கீரையை விட நூறு மடங்கு சாப்பிடும்போது நமக்கு ஏற்படுவதை நாம் பார்க்கலாம். வெள்ளை பீன்ஸ்ன்னு சொல்லுவோம். பீன்ஸ்ல நிறைய வகைகள் இருந்தாலும் வெள்ளை பீன்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுல இரத்த உற்பத்திக்கு ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அதனாலதான் ஆப்பிரிக்க நாடுகள்ல, வறுமையுற்று இருக்கக்கூடிய நாடுகள்ல உலக சுகாதார நிறுவனமும் யூஎன் சொல்லக்கூடிய யுனைடெட் நேஷன்ஸும் அங்க இருக்கக்கூடிய மனிதர்களுடைய, மக்களுடைய, குழந்தைகளுடைய வாழ்வாதாரத்திற்கு கொடுக்கக்கூடிய உணவுகள்ல இந்த வெள்ளை பீன்ஸை மிகப்பெரிய அளவில் கொடுப்பதை பார்க்கிறோம். அங்க இருக்கக்கூடிய மதிய உணவுல அவர்களுக்கு பெரும்பாலும் கொடுக்கப்படுவது பீன்ஸ். இந்த வெள்ளை பீன்ஸ் வேக வைத்த உணவுகளாக கொடுக்கப்படும் போது அவர்களுக்கு தேவையான புரதச்சத்து மட்டுமல்ல, அவர்களுக்கு தேவையான இரும்பு சத்து உற்பத்திக்கும் அது மிகப்பெரிய அளவில் பயன்படுவதால இன்றைக்கு வெள்ளை பீன்ஸ் இரண்டாம் இடத்தில் இருக்கிறத பார்க்கிறோம். மிகப்பெரிய அளவுல இன்றைக்கு இரத்த உற்பத்தியை கீரை சாப்பிடுவதை காட்டிலும் இரத்த உற்பத்தியை தூண்டுவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறத பார்க்கிறோம். டார்க் சாக்லேட்ஸ், இன்னைக்கு சாக்லேட் அப்படின்னும் போது இனிப்பு கலந்த தின்பண்டங்கள் தான் நம்ம எல்லார் மனதிலும் வருவதை பார்க்கிறோம். ஆனா அந்த இனிப்பு கலப்பதற்கு முன்பு நேரடியாக நமக்கு கிடைக்கக்கூடிய சாக்லேட் வகை உணவுகள், அந்த சாக்லேட்டை காஃபியாகவோ அல்லது ஹாட் சாக்லேட் மில்க்னு சொல்ற மாதிரி பாலில் கலந்து சாப்பிடும்போது இரத்த உற்பத்தி மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய வீராங்கனைகள், வீரர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் சாக்லேட் மில்க் அல்லது டார்க் சாக்லேட் மில்க் சாப்பிடுவதை ஒரு கலாச்சாரமாகவே வைத்திருக்கிறத பார்க்க முடியும். அதை சாப்பிடும்போது உடல்ல ரத்த உற்பத்தி, தசைகளுக்கு தேவையான ரத்த ஓட்டம் ஆவது, நிறைய உடற்பயிற்சிகள் செய்யும் போது உடல் சோர்வடையாமல் இருப்பது, அளவுக்கு மீறி நாம் கோடையிலோ அல்லது குளிரிலோ விளையாடும் போது கூட உடல் தசைகள் தேவையான அளவு விளையாட்டிற்கான ஒத்துழைப்பை கொடுப்பது வரை நமக்கு இந்த டார்க் சாக்லேட் மிகப்பெரிய அளவில் பயன் கொடுப்பதை பார்க்க முடியும். டார்க் சாக்லேட் நம்ம சாப்பிடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அசைவ உணவுகள் சாப்பிடும்போது நம்ம உடம்புல ரத்த உற்பத்தி நன்றாகவே இருக்கும். சாதாரண அசைவ உணவிலிருந்து சிறப்பான அசைவ உணவு வரை அளவாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடம்புடைய எடை கூடாமலும் இருக்கும். அதே நேரத்தில் இரத்த உற்பத்தியும் மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதை பார்க்க முடியும். பழங்கள் மற்றும் உலர் பழங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவு இரத்த உற்பத்தியை நமக்கு நிர்வாகம் செய்ய உதவி செய்கிறது. இன்றைக்கு நாம் சாப்பிடுகின்ற உணவுல ஏதாவது ஒரு நாட்டுப்பழம், ஒரு கொய்யாக்காயோ ஒரு பப்பாளி பழமோ நாம் எடுத்துக்கொள்ளும் போது தினசரி அளவீடாக கான்சியஸா ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் நாம் சாப்பிடும்போது நம்ம உடம்புல ரத்த உற்பத்தி மிகப்பெரிய அளவில் சீராகிறது நம்ம பார்க்க முடியும். மத்தி மீன் இன்றைக்கு மீன்கள்லேயே மிகச் சிறப்பான மீன்களில் ஒன்றாக Ayurveda மருத்துவம் சொல்லப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்தி மீன் தான். இந்த மத்தி மீனை நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் நம்முடைய இரத்த உற்பத்திகள், இரத்த அணுக்களுடைய உற்பத்திகள் சீராகும். அதனால தான் ஒரு பெண் பிரசவமான பிறகு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகள்ல, குறிப்பாக அசைவ உணவுகள்ல மத்தி மீன் முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எப்படி வெள்ளை பீன்ஸ் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல இரத்த உற்பத்திக்கு, மிகப்பெரிய அளவுல இரும்பு சத்துக்கு ஒரு சப்ளிமெண்டாக நமக்கு உதவி செய்கிறதோ, அதே போல நமக்கு உதவி செய்வது தான் சோயா பீன்ஸ். இன்றைக்கு ஆர்கானிக் சோயா பீன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கிறதுனால வாரம் ஒரு முறையாவது நம்ம உணவுல சோயா பீன்ஸ் சார்ந்த ஒரு உணவை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் மிகப்பெரிய அளவுல ரத்த உற்பத்தி சீராகிறத நம்ம பார்க்க முடியும். நெல்லிக்காய், நெல்லிக்காயில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் மற்ற உணவுகளை காட்டிலும் ஆன்டி ஆக்சிடென்ட் சார்ந்த மூலக்கூறுகள் இருக்கிறதுனால இரத்த உற்பத்தியை சீராக்குவது மட்டுமல்ல, இரத்த சுத்தியையும் சேர்த்து செய்யறதுனால தினசரி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுவது மிகப்பெரிய அளவுல இரத்த சோகை நோயையே குணமாக்கக்கூடிய மருந்துன்னு கூட நம்ம சொல்லலாம். பேரீச்சை பழம், பேரீச்சை பழம் சற்று சூடு குணம் இருக்கக்கூடிய ஒரு உணவாக இருந்தாலும் கூட இன்றைக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் தினசரி ஒன்றாவது நாம் பேரீச்சம்பழம் கொடுக்கணும். அதே போல வளர்ந்திருக்கக்கூடிய நம்மை போன்று இருப்பவர்கள் குறைந்தது ஒரு நாளைக்கு மூன்றிலிருந்து நான்கு பழங்களாவது பேரீச்சை சாப்பிடணும். சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக பேரீச்சை பயன்படுத்தக்கூடாது என்றாலும் கூட பேரீச்சையில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து சர்க்கரை நோயை குறைக்கக்கூடிய ஒரு அழகான வழிமுறையாக இருக்கிறதுனால குறைந்தது இரண்டு பேரீச்சை பழமாவது சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக பயன்படுத்தலாம். எவ்வாறு பேரீச்சை இரத்த உற்பத்திக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறதோ அதே போலதான் மாதுளை பழமும் திராட்சை பழமும். அளவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய திராட்சை பழம், தினசரி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதுளை முத்துக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல இரத்த உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய காரணிகளாக இருக்கிறத பார்க்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கீரை விரும்புறதில்ல, வயதானவர்கள் கீரை சாப்பிடுவதில்லை, அல்லது கீரைகள்ல பூச்சி மருந்து இருக்கிறதுனால கீரை சாப்பிட்டாலே உடலுக்கு பாதிப்பு ஏற்படுது. இன்னும் சில பேர் கீரை சாப்பிட்டாலே சீரணமாகாமல் எனக்கு வயிற்று பொறுமல் ஏற்படுகிறதுன்னு கீரையை நாம் தவிர்க்கும் போது நேரடியாகவோ மறைமுகமாகவோ இரத்த சோகை சார்ந்த சிரமத்திற்கு நாம் உள்ளாக வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதுனால கீரையை விட நூறு மடங்கு இரத்த உற்பத்திக்கும் இரத்த சோகையை நீக்குவதற்கும் இந்த பத்து உணவுகளை தினசரி ஒன்றாக தெரிந்தோ அல்லது புரிந்தோ நாம் பின்பற்ற ஆரம்பிக்கும் போது இரத்த சோகை சார்ந்த சிரமங்கள் மட்டுமல்ல, இரத்த அணுக்களுடைய உற்பத்திகள் சீராக்கப்படும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உங்களுடைய சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்க. இந்த வீடியோ பற்றி, இந்த உணவுகள் பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் மற்றும் உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.